தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஓபிஎஸ் உள்ளிட்ட பல நபர்கள் வந்து அதிமுகவுடைய அந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் வந்த சூழல தற்பொழுதைக்கு டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து அந்த கூட்டணி விட்டு வெளியாகிவிட்டார் அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்குது. நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ உறுதியாக மற்றும் ஒரு கூட்டணியை தான் வந்து அமைக்க காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது போன்ற சூழலில் மற்றும் ஒரு பக்கம் விஜய் போன்ற நபர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னா, நான் சாட்டை துரைமுருகன் உட்பட பல நபர்கள் தான் நமக்கான மிகப்பெரிய ஒரு கொடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவரை போன்ற நபர்கள் வாயிலாக இளைஞர்களுக்கு நம் மீது இருக்கின்ற ஒரு ஃபேம் அப்படிங்கிறதுமே வந்து இது மூலமா வந்து சிதைந்து போகிறது. ஸோ அவரை போன்ற நபரை நம்மோடு இணைத்துக் கொண்டால் என்ன தவறு அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது. இருபது கோடி கிட்ட வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் வந்து பேரங்கள் பேசப்பட்டது அப்படிங்கிற செய்தி இரு தினங்களுக்கு முன்பு வெளியாகச்சு. ஸோ அதற்கான சாட்டை துரைமுருகன் உட்பட பல நபர்கள் வந்து இதற்கு பதிலுமே கொடுத்திருந்தார்கள். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதுமே வந்து தட்டி கழித்தார்கள் அப்படிங்கிறது கவனித்தோம். ஸோ இறுதி கட்டமாக வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் எந்த அளவுக்கு நம்மளை வந்து விமர்சித்தாலும் அவர்களுக்கு பதில் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குமே வந்து பேசியிருக்கிறாராம் விஜய் அவர்கள். ஸோ இது போன்ற செய்திகள் அப்படிங்கிறது தற்போதைக்கு வந்து வட்டமடித்தபடி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நீங்க கவனிச்சிருப்பீங்க சமூக வலைதளங்கள்ல. அதில் குறிப்பாக மேலும் ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இது சம்பந்தமாக விஜய் போன்ற நபர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் பாலமாக இருக்கின்ற ஒரு நபரை வந்து அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அதில் அவர்களுமே அதை மென்ஷனுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களோடு வந்து கொஞ்சம் இணக்கமாக இருங்க, எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய முதல்வர் கனவுக்குமே வந்து விஜய் போன்ற நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி பேசி பார்த்தார்களாம். ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் கட்டன் ரைட்டா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. பெரியார் போன்ற நபர்களையும் நாங்கள் தமிழ் மண்ணில் அறவே அகற்ற வேண்டும் நினைக்கிற திராவிடத்தையும் விட்டு விட்டு வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போன முறை சொன்ன அதே பதிலை இந்த முறை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ மேலுமே ஒரு செய்தியாளர் பகிர்ந்திருக்கிறார்கள். அடுத்த மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடி வாதத்திற்கே வந்து விஜய் போன்ற நபர்களை வர சொல்ல போகிறார் அப்படிங்கிற செய்தி மேல் பகிர்ந்தார்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம உறுதிப்படுத்த முடிந்தது, விஜய் போன்ற நபர்கள் முடிந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் சீண்டக்கூடாது அப்படிங்கிறத இரண்டாம் கட்ட தலைவருக்கும் உத்தரவிட்டிருக்கிறார். ஸோ எதிர்வரும் காலங்கள் தமிழ் தேசியத்திற்கான ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் விஜய் பக்கம் இருந்து வந்த செய்திகளாக இருக்கிறது. ஸோ அவர்கள் திராவிடத்தையும் பெரியாரும் விட்டுவிட்டு வந்தால் உறுதியாக புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் இருந்து சென்ற வார்த்தைகளாகவும் இருக்கிறது. ஸோ நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. அவருடைய ரசிகர்களை வந்து அரசியல் படுத்தி திராவிடத்தையும் பெரியாரையும் விட்டுவிட்டு வரும் பட்சத்தில் உறுதியாக நாம் தமிழரோடு இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத தற்போதைக்கு வந்த தகவலாக இருக்குது. ஒரு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.